அதிர்ச்சியக்கூடிய பல்வேறு தகவல்களால் தேசம் ஆடிப்போயிருக்கின்றது. தர்மசாலா என்ன நடந்தது, அதன் பின்னணி என்ன? பெண்கள், சிறுமிகள் உட்பட 100 பேர் புதைப்பா? தர்மஸ்தலா கோவிலுடைய தூய்மையான பணியாளர் அவருடைய வாக்குமூலத்தில் அதிர்ச்சி தகவல்கள் தற்போது எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் பலருக்கு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தலாம். 2 வாரங்களுக்கு முன்பு கர்நாடகாவின் மங்களூரு நகரில் தூய்மை பணியாளர் ஒருவர் 1995 முதல் 2014க்கு இடைப்பெற்ற காலத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சிறுமிகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் என சுமார் 100 உடல்கள் வெவ்வேறு இடங்களில் தான் புதைத்ததாக காவல்துறையிடம் அவர் தெரிவித்தார். புகார்தாரரான இவர் இந்திய பொது பாதுகாப்பு சட்டத்தில் BNSS 183வது பிரிவின் கீழ் ஒரு நீதிபதியின் முன் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளார். தனக்கு மேல் இருந்தவர்கள் தன்னை கொன்றுவிடுவதாக மிரட்டியதால் இத்தனை ஆண்டுகள் அமைதியாக இருந்ததாக அந்த பெண் சொல்லியிருக்கிறார். குற்ற உணர்வோடு இதற்கு மேலும் தன்னால் உயிரோடு இருக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். அவரது குற்றச்சாட்டுக்கள் வெளியே வந்த பின்னர் 2 தசாப்தங்களுக்கு முன்பு காணாமல் போன ஒரு பெண்ணின் தாயும் முன்வைத்துள்ளார். உடல்கள் அடையாளம் காணப்பட்டால் தாம் DNA சோதனைக்கு தயாராக இருப்பதாக காவல்துறையிடம் அவர் தெரிவித்துள்ளார். 22 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த வழக்கில் விசாரணையை எப்படி முன்னெடுத்துச் செல்வது என்பது காவல்துறையின் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இதற்கிடையில் இந்த விசாரணை குறித்து உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் குழு ஒன்று கூடி பல முக்கியமான கேள்விகளை எழுப்பியது. உடல்கள் ஒட்டுமொத்தமாக புதைக்கப்பட்ட இடங்கள் கண்டுபிடிக்கப்படுவதை தவிர்ப்பதற்கும் இந்த குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டால் பெயர்கள் வெளிவரக்கூடிய நபர்களை பாதுகாக்கவும் ஒரு யுக்தி கடைபிடிக்கப்படுவதாக தெரிகிறது என உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் KV Dhananjay தெரிவித்தார். இதற்கிடையே இந்த விவகாரத்தை விசாரிக்க கர்நாடக அரசு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஞாயிறன்று அமைத்தது. இந்த சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது ஜூலை மாதம் இந்த குழு கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டது. DGP அந்தஸ்துள்ள காவல் அதிகாரி பிரணாப் மொஹந்தி இதற்கு தலைமை வகிக்கிறார்.
இந்த வழக்கில் சிறப்பு விசாரணை குழு SIT அமைக்கப்பட வேண்டும் என உச்சநீதிமன்ற நீதிபதி கோபால் கவுடா மற்றும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் பலர் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த கோரிக்கைக்கு பதிலளித்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, அரசு எந்த அழுத்தங்களின் மீதும் பணி செய்யாது, நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என காவல்துறையின் கோரினால் நாங்கள் சிறப்பு விசாரணை குழுவை அமைப்போம் என தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து தூய்மை பணியாளரின் அடையாளம் இதுவரை வெளியிடப்படவில்லை. அவர் தர்மஸ்தலாவில் உள்ள ஒரு கோவிலில் பணியாற்றினார். இந்த கோயில் தென்னிந்தியாவின் முக்கியமான மத தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. 1995 முதல் 2014 வரை நேத்ராவதி ஆற்றங்கரையை தவறாமல் சுத்தம் செய்து வந்ததாக கூறிய அந்த பெண் அவரது பணியில் தன்மை மாறியது மற்றும் கடுமையான குற்றங்களின் ஆதாரங்களை மறைப்பதென்ற பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. அவர் பல பெண்களின் உடல்களை பார்த்ததாகவும் அவைகள் ஆடை இல்லாமல் பாலியல் வன்முறை மற்றும் தாக்குதலின் தெளிவான அடையாளங்கள் இருந்ததாகவும் அவரது கூற்றுப்படி இதை காவல்துறை தெரிவிக்க முயன்றபோது மேலதிகாரிகள் அவரை அனுமதிக்கவில்லை. உத்தரவுகளை பின்பற்ற மறுத்தபோது அவருக்கு மிரட்டல்கள் வந்ததாக அவரே கூறுகிறார். உன்னை துண்டு துண்டாக வெட்டுவோம், உன் உடலை மற்றவர்களைப் போல் புதைப்போம், உன் குடும்பத்தை கொன்று விடுவோம் என்று மிரட்டப்பட்டதாக அவர் கூறுகிறார். 2019 நடந்த ஒரு சம்பவம் இன்னும் என்னை அடியோடு உலுக்குகிறது. கலையறையில் உள்ள ஒரு பெட்ரோல் பம்பில் இருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் காவலர்கள் என்னை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கு 12 முதல் 15 வயதுக்குட்பட்ட ஒரு சிறுமியின் உடலை பார்த்தேன். அவரது உடலில் ஆடைகள் குறைவாக இருந்தன. பாலியல் வன்முறையின் தெளிவான அடையாளங்கள் இருந்தன. அவரது கழுத்தில் கட்டி போடப்பட்ட தழும்புகள் இருந்தன. அவரையும் அவரது பள்ளி பையையும் புதைக்க ஒரு குழியை தோண்டுமாறு என்னிடம் கூறப்பட்டது. அந்த காட்சி இன்னும் என் கண்களில் நிற்கின்றது என முதல் தகவல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. என்னால் மறக்க முடியாத மற்றொரு சம்பவம் 20 வயது பெண் ஒருவரின் முகம் ஆசிட்டால் எரிக்கப்பட்டதுதான். முதல் தகவல் அறிக்கையில் கூற்றுப்படி ஆண்கள் விதம் மிகவும் கொடூரமானதாக இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் ஒரு அறையில் நாற்காலியில் கட்டி போடப்பட்டு துன்று கொண்டால் அவர்கள் வாயை பொத்தி மூச்சு திணறல் ஏற்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. புகார்களின் கூற்றுப்படி இந்த சம்பவம் அவர் கண்முன்னே நிகழ்ந்துள்ளது. நான் பணியாற்றிய காலத்தில் நான் dharmasthala பகுதியில் பல இடங்களில் உடல்களை புதைத்துள்ளேன் என அவர் குறிப்பிட்டார். சில சமயம் அவர்களது உடல்கள் மேல் டீசல் ஊற்றும்படி சொல்வார்கள். பின்னர் எந்த ஆதாரமும் இல்லாமல் இருக்க அவர்களை எரிக்கும்படி உத்தரவு வரும். இந்த வகையில் நூற்றுக்கணக்கான உடல்கள் அழிக்கப்பட்டன.
மன அழுத்தத்தை தம்மால் அதற்கு மேலும் தாங்க முடியவில்லை என்றும் குடும்பத்துடன் மாநிலத்தை விட்டு வெளியேறியதாகவும் கூட புகார்தாரர் தெரிவித்திருக்கிறார். நான் குறிப்பிடும் நபர்கள் கோவில் நிர்வாகம் மற்றும் பிற ஊழியர்களுடன் தொடர்புடையவர்கள். தற்போது அவர்களின் பெயர்களை என்னால் வெளியிட முடியாது. ஏனெனில் சிலர் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்கள், எதிர்ப்பவர்களை அழிக்கக்கூடியவர்கள். எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் சட்ட பாதுகாப்பு கிடைத்தவுடன் அனைவரின் பெயர்களையும் அவர்களின் பங்கையும் வெளியிட தயாராக இருக்கிறேன் என முதல் தகவல் அறிக்கையில் எழுதப்பட்டுள்ளது. தனது புகாரை நிரூபிக்கவும் ஆதாரங்களை வழங்கவும் தூய்மை பணியாளர் தானே ஒரு கல்லறையை தோண்டினார். பின்னர் நீதிபதி முன் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்யும் போது புகைப்படங்கள் மற்றும் ஆதாரங்களும் கூட சமர்ப்பிக்கப்பட்டது. அவரது வாக்குமூலத்தில் இந்திய பொது பாதுகாப்பு சட்டம் BNSS பிரிவு 183 கீழ் பதிவு செய்யப்பட்டது. நீதிபதியின் முன் ஆஜரான போது புகார்தாரர் தலை முதல் கால் வரை முழுமையாக கருமையான துணியால் மூடப்பட்டிருந்ததாகவும் கூட இந்த புகாருடைய அவரை தலை முதல் கால் வரை மூடியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அரசு அமைந்துள்ள சிறப்பு விசாரணை குழு வரவேற்பதாகவும் இந்த விசாரணை உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் என நம்புவதாகவும் அக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மூத்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் KV Dhananjay விசாரணையின் மந்தமான வேகம் கவலை அளிக்கிறது என்று கருதுகிறார். கடந்த ஜூலை 4ஆம் தேதி பதிவு செய்யப்பட்ட புகார்தாரர் BNSS பிரிவு 183 கீழ் நீதிபதி முன் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்யும் போது தான் புதைத்த ஒரு உடலின் எச்சங்களை சமர்ப்பித்தார். ஆனால் 8 நாட்களுக்கு மேலாகியும் புகார்தாரரை அந்த இடத்திற்கு அழைத்து சென்று ஆய்வு செய்ய எந்த முயற்சியும் காவல்துறை எடுக்கவில்லை என தெரிவித்தார். இதுபோன்ற அலட்சியத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. இது செல்வாக்குமிக்க நபர்களை பாதுகாக்க காவல்துறை முயற்சிக்கிறது என்பதற்கான முக்கிய அறிகுறியாகும். அல்லது முறையான விசாரணை அல்லது இடங்களை சீல் வைப்பதற்கு முன்பு எந்த ஒரு ஆதாரங்களையும் அகற்றுவதில் அல்லது தேசப்படுத்துவதில் வெற்றி பெற அவர்களுக்கு அவகாசம் அளிக்கிறது என்று மேலும் அவர் தெரிவித்தார். ஆனால் தக்ஷின் கன்னடா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் வேறுவிதமான கருத்தை தெரிவித்தார். பொதுவாக 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு இது போன்ற வழக்கு பதிவு செய்யப்படுவதில்லை. ஆனால் இது வழக்கு என்னவென்பதை பொறுத்து விசாரணை அதிகாரியின் பொறுப்பில் உள்ளது. அதன் பின் விசாரணை நடைமுறையில் நடக்கும். இந்த வழக்கு விசாரணையில் இருப்பதால் அவரை மேலும் தகவல்களை பகிர முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். கல்லறை தோண்டி எச்சங்களை எடுத்த இடத்திற்கு கூட புகார்தாரர் அழைத்துச் செல்லப்படவில்லை என்ற விமர்சனத்திற்கு பதிலளித்த அருண், முதன் முதலாக அவரது புகாரில் இருக்கும் உண்மைத்தன்மையை உறுதி செய்யப்பட வேண்டும். அவரே குழியை தோண்டியுள்ளார், அது சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகுமா என்பதை பார்க்க வேண்டும்.
அடுத்த கட்டம் அந்த இடத்தை ஆய்வு செய்து விசாரணை செய்வது என்பதில் உங்களுடன் நான் உடன்படுகிறேன். ஆனால் புகார்தாரர் ஒரு கல்லறையை தோண்டுவதும் குற்றம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதை பற்றி உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்று உள்ளது. விசாரணை செய்து உறுதி செய்வதற்கு எங்களுக்கு கால அவகாசம் தேவை என்றும் அவர் குறிப்பிட்டார். தூய்மை பணியாளரின் புகார் வெளிச்சத்திற்கு வந்த பிறகு ஒரு பெண்மணி 22 ஆண்டுகளுக்கு முன்பு மர்மமாக காணாமல் போன தனது மகளை பற்றிய நினைவுகளை தற்போது பகிர்ந்தார். அவரது வழக்கறிஞர் மஞ்சுநாத் அவர் யார் மீதும் குற்றம் சாட்டவில்லை. இந்த தூய்மை பணியாளரின் புகாரின் அடிப்படையில் உடல்கள் தோண்டப்பட்டால் அவற்றின் DNA பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என்பது மட்டும் அவரது விருப்பம். மகளின் மரணத்தை ஏற்றுக்கொண்டு இறுதிச் சடங்குகளை செய்ய வேண்டும் என்று அவரது ஒரே நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார். நான் அந்த மதத்தலத்திற்கு சென்றேன். அங்கு அதிகாரியிடம் பேச முயன்றேன். ஆனால் அங்கிருந்து விரட்டப்பட்டேன். அதன் பின்னர் நான் காவல் நிலையத்திற்கு சென்றேன். அங்கிருந்தும் நான் திருப்பி அனுப்பப்பட்டேன் என்று செய்தியாளரிடம் அந்த பெண்ணின் தாய் தெரிவித்தார். இப்படி பல குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கிற வேளையில் தூய்மை பணியாளர் 100க்கும் மேற்பட்ட உடல்களை புதைத்திருப்பதாக கூறியுள்ளார். இது கவனிக்கத்தக்க, கவர்வது மட்டுமல்ல, கவலையளிக்கக்கூடியதாகவும் ஒன்று. 2012இல் 17 வயது மாணவியின் பாலியல் வன்கொடுமை மற்றும் மாநிலத்தில் பெரும் விவாதத்தை தூண்டியது. அப்போது VS Ugrappa தலைமையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தாக்குதல் மற்றும் கொலை சம்பவங்களை விசாரிக்க ஒரு MLA குழு அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் தக்ஷின் கன்னடா மாவட்டத்தில் 100 பெண்களின் இயற்கைக்கு மாறான மரணங்கள் பதிவாகின்றன என்று ஒரு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் 2017ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி குழுவின் முன் கூறினார். இந்த அறிக்கையை ஒவ்வொரு ஆண்டும் தக்ஷின் கன்னடா மாவட்டத்தில் மட்டும்தான் 100 பெண்கள் இயற்கைக்கு மாறான மரணங்கள் பதிவாகின்றன என்ற அவரின் கூற்றில் பதபதைக்கும் பல செய்திகள் பதிந்திருக்கிறது. யார் இந்த சம்பவத்தை செய்கின்றார், யார் கொலையில் ஈடுபடுகிறார் என்பது அதிசயம் மட்டுமல்ல, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. அதே மாவட்டத்தில் 402 பெண்கள் மாயமான வழக்குகளும் 106 பாலியல் வன்கொடுமை வழக்குகளும் பதிவாகியுள்ளன என்கின்றார் உக்ரப்பா. இக்குழுவில் அறிக்கை சில வாரங்களுக்கு முன்பு மாநில அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டது. 1983இல் தர்மஸ்தலாவில் 4 பெண்கள் காணாமல் போன விவகாரம் கர்நாடக சட்டமன்ற பெல்தங்கடி MLA AK Vasanth பாங்கடேவால் அன்று எழுப்பப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இது கொலைக்களமா அல்லது இது பாலியல் வன்களமா? மதங்களை, அதே சமயம் சமூகங்களை, அதிசயங்களை நடப்பதாக மக்களை ஏமாற்றி அப்பாவி குழந்தைகள் வாழ வேண்டிய வயதில் இந்த வன்கொடுமைக்கும் பாலியல் சித்திரவதைக்கும் படுகொலை செய்யப்பட்ட வரலாற்றை நாம் ஒரு பெண் கூறுகிறாள். சட்டத்தில் பல நுணுக்கங்கள் இருந்தாலும் அவள் கூறுவதில் எந்த உண்மை? அதை உடனடியாக முன்னெடுத்துச் செல்வதற்கு கூட அரசுகளும் அரசு மத்தியில் அதிகார பிரிவும் தயாராக இல்லை. காரணம் அவர்களின் அதிகார உச்சபட்சம். ஆனால் தொடர்ந்து கழுத்தை நெரித்து மூச்சு திணற வைப்பது நீதிக்கு முன்னால் இது சவாலான போக்கு. எப்படியும் அது பீனிஸ் பறவை போல் நீதி உயிர் தெழுந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் நிரந்தரமாக அழித்து விடலாம். ஆனால் நீதியை மட்டும் ஒருபோதும் நிரந்தரமாக அழிக்க முடியாது. அது வெட்ட வெட்ட தழுத்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக அந்த பெண் அவள் தூக்கமில்லாத இரவுகளை எல்லாம் சகித்து எத்தனை உடல்கள் காயப்பட்டு இனி நாம் வாழ்ந்தாலும் இறந்தாலும் பரவாயில்லை, உண்மையை கூறி இந்த உலகத்தை விட்டு மகிழ்ச்சியோடு விடைபெற வேண்டும் என்ற அவளின் துணிச்சலான போக்குத்தான். ஏனென்றால் இனி அவளை பொறுத்தவரை இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறாள். ஆகவேதான் இந்த சர்வாதிகார மேலாதிக்க ஆணவம் நிறைந்த சக்திகளை அழிப்பதற்கு அவர் முன்னெடுத்திருக்கிறார். நிச்சயமாக மீண்டும் சொல்கின்றோம், நீதி துளிர்த்தே எழும் என்பதே இந்த செய்தியின் பார்வையாக இருக்கிறது. நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.